வேர்ல்ட் லிவர் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி ஆல்கஹால் தான் லிவருக்கு வந்து most important cause, liver fail ஆகிறதுக்கு, லிவரில் டேமேஜ் வர்றதுக்கு. பட் இப்போ வந்து மெட்டபாலிக் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னா சுகர்னாலேயோ, ஒபிசிட்டி இருக்கிறனாலையோ, கொலஸ்ட்ரால் இருக்கிறனாலையோ ஓவர் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட்டி லிவர் வந்து லிவரில் பாதிப்பு வந்து அது ஓவர் டைம் ப்ரோக்ரஸ் ஆகி சிரோசிஸோ லிவர் ஃபெயிலியரோ வரலாம். இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு if you take the theme of today's World Liver Day, it is called "Food is medicine, you are what you eat." So if you want to prevent liver disease happening to you in future, லைஃப்பில் லிவர் டிசீஸ் வரக்கூடாது, ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும்னா lifestyle is very very important. அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்றோம், எக்ஸசைஸ் எவ்வளோ பண்ணுறோம், வெயிட் லாஸ் இருக்குன்னா ஒரு 5 to 10% of body percent weight loss பண்ணுறது, ஹெல்த்தியாக லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுறது, சார் சொன்ன மாதிரி not taking alcohol at all. There is no safe limit to consuming the amount of alcohol. So alcohol எடுக்காமல் இருக்கிறது, வைரஸஸ் எதாவது இருக்குன்னா செக் பண்ணுறது, timely vaccinations, especially hepatitis B வைரஸ்க்கான vaccination போடுறது, ரெகுலராக லிவருக்கு ஒரு செக்அப் பண்ணுறது every 6 months ஒரு one month. Especially risk factors இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, ஏஜ் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, கார்டியாக் டிசீஸ் இருக்குது, அதெல்லாம் இருக்குன்னா ரெகுலராக லிவரை செக் பண்ணிவிட்டு, லிவர் டெஸ்ட் பண்ணி, லிவர் ஸ்கேன் பண்ணி, அதுக்கு தோதா லைஃப் ஸ்டைல் மட்டும் போதுமா இல்லை மெடிசன்ஸ் எதுவும் போடணுமான்னு better to consult with physician and go ahead.
பண்ணுறது. அதனால அது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ப்ளீடிங் வரும், மூளை குழம்பும், வயிற்றுல நீர் சேரும், காலில் நீர் சேரும், புண்ணுலாம் ஆறாது. எல்லாமே வந்து லிவர்லேருந்து செஞ்சு வர்றது தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை உடம்புக்கு யூஸ் படுத்துகிற மாதிரி அதை மாற்றி கொடுக்கறது லிவர் தான். So liver is a very important part. இன்றைக்கி அதில் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம் இன்றைக்கினா, ஃபேட்டி லிவர், கொழுப்பு லிவரில் ஜாஸ்தி ஆகிடுது. நார்மல் லிவர் ஒருத்தர் 20 வயசு 30 வயசு எடுத்தேன்னாக்கா அவர் லிவரில் ஃபேட் இருக்காது. கட் பண்ணி ஸ்டெயின் பண்ணி பார்த்தா ஃபேட் இருக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து ரொம்ப நாளாக சர்க்கரை வியாதி இருக்குது, இல்லை ரொம்ப குண்டாக இருக்காங்க ரொம்ப நாளைக்கு, இல்லை ரொம்ப ஆல்கஹால் குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த லிவரில் ஃபேட் வர ஆரம்பிச்சிடும். Fat is the first stage of damage. அந்த ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா we can அதை திருப்பிடலாம். ஆனால் அது ஃபேட்டுலேருந்து சிரோசிஸ்னு மாறி ஃபைப்ரோசிஸ் வந்துட்டுனா அதை மாற்ற முடியாது. அப்போ வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். நம்ம ஹாஸ்பிட்டல்லே இங்கே வந்து நம்ம இது வரைக்கும் 55 லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம், மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக.
வயசுலயே.
வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
எது?
யங் ஏஜ்லேயே இப்போ வந்து
அந்த லிவர்
சார்? யங் ஏஜில் வந்து யூஸ்வலாக ஃபேட்டி லிவர் வந்து வராது சார்.
ஃபேட்டி லிவர் வருது.
இது வெரி அன்காமன். சரி, அன்லஸ் அவங்க வந்து நாங்களாம் எங்ககிட்ட பேஷண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, 7 வயசுலேருந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க. எங்ககிட்ட 22 வயசில் வரான், என் லிவர் ஃபெயில் ஆகி அவ்வளோ தூரம் தண்ணி அடிச்சிருக்கான். அப்போ 7 வயசுலேருந்து அடிச்சுட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி யங் ஏஜ்லேருந்தே நீங்கள் நிறையா ட்ரிங்க்ஸு இல்லை ரொம்ப ஒபிசிட்டி வச்சுன்னா அப்போ வந்து ஃபேட்டி லிவர் வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா யங் ஏஜோட கொஞ்சம் இந்த மிடில் ஏஜ், ஒரு 15 வருஷம் டயபெட்டிஸு, 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் ட்ரிங்கிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் வரும்.
சார், இப்போ ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்றனால எதுவும் இஷ்யூஸ் ஆகுமா? அப்படி
சார், ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா கண்டிப்பாக எல்லாமே கெடுக்கும் சார். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு fat high, carbohydrate high, and so இது ரெண்டுமே ஜாஸ்தியாக இருந்தனால அது வந்து சுகருக்கு ப்ரோன் பண்ணும், ஒபிசிட்டிக்கு ப்ரோன் பண்ணும், அண்ட் ஆல் these டிசீசஸ்க்கு ப்ரோன் பண்ணும்.
இதுக்கான சிம்டம்ஸ் எப்படி சார்? இப்போ லிவர்
ஃபேட்டி லிவர் வருது.
ஃபேட்டி லிவருக்கு யூஸ்வலாக சிம்டம்ஸ் இருக்காது சார். அது யூஸ்வலாக ஹெல்த் செக்கப் பண்ணச்ச வரும். சிரோசிஸ்னு வரச்ச வாந்தி, ரத்த வாந்தியோட வரலாம், கால் வீக்கம், வயிற்று வீக்கம், நினைவில்லாத வரலாம். அதெல்லாம் வச்சு சிரோசிஸ் டயக்னோஸ்.
இப்போ 54 பேர் பண்ணியிருக்கீங்களா சார்? அவங்க 54 நம்பர்ஸ் நல்லா நல்லா இருக்கிறாங்களா?
ஒரு பேஷண்ட் மாத்திரம் அது அக்யூட் ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு. அந்த
முக்கியமாக வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம் அது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கு ஒரு முக்கியம் கொடுத்துட்டு பண்ணணும். அப்படின்னா சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் கம்மியாக இருக்கணும், டெய்லி ப்ரோட்டீன் இன்டேக் நல்லா இருக்கணும், ஹை கார்போஹைட்ரேட் டயட் அவாய்ட் பண்ணணும், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், 20 to 40 minutes, any form of training, strength training, endurance training, at least 4 to 5 days a week பண்ணிக்கிறது நல்லது. வேறு ஏதாவது அசோசியேட்டட் இல்னஸஸ் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அதெல்லாம் நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. அண்ட் 40 இயர்ஸுக்கு மேலே இருக்காங்கன்னா ரெகுலராக ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும், லிவர் எப்படி இருக்குது, இது ஃபர்தர் ப்ரோக்ரெஷன் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ முக்கியமாக அந்த மாதிரி ஸ்மால் திங்ஸ் பண்ணாலே நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு பார்க்கலாம்.
சரி.